எட்டு அப்படின்னாலே முழுமைன்னு அர்த்தம். அதனாலதான் எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கை பிடிச்சி கொலாம் பாடினாங்க. இல்லை, எட்டாம் எண்ணில் தான் எல்லாமே அடங்கி இருக்கிறது. ஏன் ஆறு மணி ஆனதுக்கு அப்புறம் சனியை வர வைத்து கொடுக்குறாரு? சனிதான் பணக்காரன். எட்டாம் எண் உங்களுக்கு நல்ல விதமா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க நீதி தவற மாட்டீங்க, நேர்மை தவற மாட்டீங்க, கரெக்டான கொடுத்த வாக்கு கொடுத்த மாதிரி காப்பாத்துவீங்க, ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில் செய்வீங்க. ஆனா அவங்களுக்கு உண்மையா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய நச்சு பிடிச்ச வேலை. என்னன்னா எட்டாம் எண்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து சாட்டிஸ்பேக்ஷனே அடைய மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிருப்பாங்களா, நிறைய ஏமாந்து போயிருப்பாங்களா, அதனால யாரையுமே அவங்களுக்கு நம்பணுன்ற தன்மையே வரவே வராது. எட்டாம் எண் வந்து லைஃப்பை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு மினிமம் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது விழுக்காடு தான் முடியும். ஏன்னா முடியாது. கடவுளின் குழந்தைகள் நீங்கள், நீங்க வந்து சாதாரணமான ஆட்கள்லாம் கிடையாது. நீங்க எந்த நம்பர் வேணா எடுத்து பாருங்களேன், இந்த எட்டாம் மட்டும் தான் முழுமை பெற்ற எண்ணா இருக்கும். ஏன்னா இதற்கு மேல் உங்களுக்கு பிறவி இல்லை. இந்த பிறவியில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான துயரங்களையும் துன்பங்களையும் கடந்து கை தேறுவதற்காக மட்டும்தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்க. இந்த உண்மை இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க எதை பத்தி நீங்க கவலைப்பட, ஐயோ காசுலையும் கவலைப்பட வேணாம், ஐயோ பணம்லையும் கவலைப்பட வேணாம், ஐயோ இந்த இவங்க மதிக்கலையும் கவலைப்பட வேணாம், எனக்கு பிள்ளைலையும் கவலைப்பட வேணாம், எனக்கு பேரன் இல்லையும் எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். ஏன்னா நீங்க முழுமை பெறுவதற்காக வந்திருக்கிறீர்கள்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு எண்காரர்களும் என்ன மாதிரியான குணாதிசயத்துல இருப்பாங்க? நான் இந்த தேதியில பிறந்தா எனக்கு இந்த மாதிரியான கேரக்டர்லாம் இருக்குமா? ஓகே, யாரோட நான் சேரலாம், என்ன மாதிரியான கலர் எனக்கு சூட் ஆகும், எந்த மாதிரியான நம்பர் எனக்கு லக்கி நம்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு எண்ணில் பிறந்தவர்களுக்கும் பற்றியும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவும் ட்ரெய்லர், ஆக டீசர் பார்த்துட்டு இருக்கோம். வரக்கூடிய எபிசோட்ல எல்லாம் இன்னும் நிறைய ட்ரெய்லர், நிறைய ஃபுல் பிக்சர்லாம் பார்க்க போறோம். இருந்தாலும் இப்போதைக்கு ஒவ்வொரு எண்காரர்களுக்கு என்ன மாதிரியான குண இயல்பு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எண் அப்படின்னு சொல்லக்கூடிய எண் எட்டாம் எண். எத்தனை வருது பார்த்தீங்களா? சின்முத்திரை வருது இல்ல? நிறைய பேருக்கு எட்டாம் எண்ணா, ஐயோ எட்டா, எட் நான் என்ன எட்டுல பிறந்து என்ன ஒரு பக்கம் நல்லா இருக்குன்றாங்க, ஒரு பக்கம் ஐயா நீ எல்லாம் எட்டாம் எண்ணில் பிறந்து பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்லாம் சொல்றாங்க. எட்டாம் எண் நிஜமாவே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுமா? ஒரு பக்கம் நான் சூப்பராக தான் இருக்கேன், எட்டாம் எண்ணில் பிறந்து எனக்கு என்ன, நான் ஹாப்பியாக இருக்கேன், I am so happy அப்படின்ட்டு செந்தில் மாதிரி போறவங்களும் இருப்பாங்க. ஒரு பக்கம் சே நேற்று பிறந்து வச்சிருக்கலாம், நாளை கழிச்சு பிறக்க வச்சிருந்துருக்கலாம், இப்படி எட்டுல போய் பிறக்க வச்சு என்ன வந்து எட்டு வைக்கிற இடமெல்லாம் வந்து அடி வாங்கி கொடுக்குறேன்ற மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மையா இருக்கும். மொத்தத்தில் என்ன செய்யும் இந்த எட்டாம் எண்? எட்டு அப்படின்னு சொன்னாலே சனியின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு எண் தான் எட்டாம் எண். எட்டுக்கு பாத்தீங்களா அப்படி அழகான ஒரு அமைப்பு, எதுக்குமே இல்லை, எல்லாம் இப்படி இருக்கும் இப்படி இருக்கும், பாதி முடிச்சு பாதி முடிக்காம நிற்கும். ஆனா முழுமை பெற்ற ஒரு தனம் என்ன அப்படின்னா அது எட்டு தான். எட்டு அப்படின்னாலே முழுமைன்னு அர்த்தம். அதனாலதான் எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கை பிடிச்சி குளம் பாடினாங்க. இல்லை, எட்டாம் எண்ணில் தான் எல்லாமே அடங்கி இருக்கிறது, எட்டுக்குள் தான் எல்லாமே அடங்கி இருக்கிறது. நீங்க எதா எடுத்தாலும் அது எட்டுக்குள் தான் அடங்கும். இந்த எட்டாம் எண் சொல்லக்கூடிய எண் ஆயுளை தீர்மானம் செய்யக்கூடிய எண், உங்களுடைய கர்மாவை தீர்மானம் செய்யக்கூடிய எண். ஒரு வீட்டுல எட்டாம் எண் பிறக்கிறது என்று பார்த்தீர்களே ஆனால் அந்த குடும்பத்தில் நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்காட்டாலும் சரி, இதுதான் நிதர்சனம். அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய ஒரு தன்மை மாறி இருக்கு. அப்படி இருந்தாதான் அவங்க எட்டாம் தேதியில பிறப்பாங்க. ஏன்னா எட்டாம் எண் சொல்லக்கூடிய எண்ணே சனி. சனினாலே குலதெய்வத்தை இண்டிகேட் பண்ணக்கூடியவர் தான் முதல்ல, அப்புறம் தான் மற்ற விஷயம்லாம். நான் சொன்ன மாதிரி ஆயுள், தர்மம், நீதி எல்லாவற்றையும் நிலைநாட்டக்கூடிய ஒரு அதிபதி யாரு அப்படின்னா சனி. அவர் தான் என்ன சொல்றாரு, கர்மாவை சுட்டுகிறார். கர்மா எங்க இருந்து வரும்? நம்ம பணத்துல இருந்தா வரும், நம்ம பரம்பரையில இருந்தா வரும். அப்ப பரம்பரையை சுட்டக்கூடிய எண் நான்கு ராகுவாக இருந்தாலும் அதிலே ஆமேன்னு சொல்லக்கூடிய எண் எட்டு. ஏற்கனவே சொன்னேன்ல, கேது செவ்வாயை போல் செயல்படுவார், ராகு சனியை போல் செயல்படுவார். அப்ப சனிக்கும் கிட்டத்தட்ட ராகுனுடைய எல்லா கேரக்டரும் உள்ள வரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். எட்டாம் எண் சொல்லக்கூடிய எண்ணே மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் வாய்ந்த எண்ணாக மேலை நாட்டில் கருதப்படுகிறது. நியூமராலஜி வைஸ் பாத்தீங்கன்னா எட்டாம் எண் அப்படின்றது மிகச்சிறந்த அதிர்ஷ்டம். உங்களுக்கு வேலை கரெக்டா இருக்கணும், நீங்க வேலையில காசா வரணும் அப்படின்னா எட்டாம் எண் தான் தேவாங்க. எல்லாருக்கும் ஒரு சீக்ரெட் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இயல்பா வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேல நீங்க வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு தான் விளக்கேத்தணும்னு சொல்லுவாங்க. விளக்கேத்தினா என்ன கிடைக்கும்? மகாலட்சுமி உள்ள வருவா, மகாலட்சுமி உள்ள வருவா. அப்ப மகாலட்சுமி எதால உருவகப்படுத்துறாங்க? பணத்தால உருவகப்படுத்துறாங்க. அப்ப பணத்தை கொடுக்கறது யாரு? சுக்கிரனா. அப்ப சுக்கிர உரையில ஏத்திருக்கணும். ஏன் ஆறு மணி ஆனதுக்கு அப்புறம் சனியை வர வைத்து கொடுக்குறாரு? சனிதான் பணக்காரன். சனியை மட்டும் நீங்க நன்றாக இயக்க தெரிந்து விட்டீர்கள் ஆனால் கோடீஸ்வரனாகத்தான் நீங்க இருப்பீங்க. நிறைய ரிசர்ச் பண்ணி பாருங்க, நிறைய ரிசல்ட் எடுத்து பாருங்க. எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் கோடீஸ்வரராக இருப்பார்கள். அதே மாதிரி எட்டாம் எண்ணில் பிறந்தவங்க தெருக்கோடியில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்ப எது அவர்களை இயக்குகிறது என்றால் அங்க இருக்கக்கூடிய காரணிகளும் அங்க இருக்கக்கூடிய கிரகங்களும் இயக்குகிறது. இருந்தாலும் பொதுவாகவே எட்டாம் எண்ணை இயக்க நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டீர்களே ஆனால் நீங்களும் கோடீஸ்வரனாக ஆகி விடுவீர்கள். அதுதான் உண்மை. சோ எட்டாம் எண்ணுக்கு பாசிட்டிவான எண் அப்படின்னு பார்த்தா எட்டு தாங்க. எட்டாம் எண்ணுக்கு பாசிட்டிவான எண்ணே எட்டு மட்டும்தான். நிறைய இந்த பதினேழாம் தேதியில் பிறந்தவர்கள், எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள், பதினேழாம் தேதியில் பிறந்தவர்கள்லாம் பாத்தீங்க, இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தவர்கள் அப்படின்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணியாக இருக்கும். இந்த ஒன்னு ஏழுன்னு சொல்லக்கூடிய சூரியனும் கேதும் இயக்கக்கூடிய இந்த பதினேழாம் தேதியில் பிறந்தவர்கள் மட்டும்தான் கொஞ்சம் அப்படியே பினான்சியலாகவும் சரி, கொஞ்சம் அப்படியே பொருளாதார ரீதியாகவும் சரி, லைட்டா அப்படியே கொஞ்சம் அதாவது என்ன சொல்றது, எக்ஸ்பெக்டேஷன்ற இடத்துல அப்படியே கொஞ்சம் டிலே ஆகி எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கிடைக்கிற மாதிரி இருக்கு. ஆனா கிடைக்கிறதுன்னா அப்படின்னா ஜாக்பாட்டு தான் கிடைக்குது அவங்களுக்கு. ஸோ பதினேழாம் தேதி பிறந்தவங்க வந்து நிஜமாகவே ஜாக்பாட்டாக தான் இருக்காங்க. ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க, ஒன்று ரெண்டுலாம் இல்லை. இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு இதுக்கு மேலே எனக்கு முயற்சியே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு ஒரு மனுஷன் சோர்ந்து போகும்போது அப்படி புதையல் எடுத்து கொண்டு வந்து கையில கொடுத்தா எவ்வளோ இருக்குமோ அப்படிதான் வந்து வாழ்க்கை அவர்களுக்கு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு செயலுக்கும் கொடுக்கும். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி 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 நிறைய ஒரு விஷயத்துக்கு அலைஞ்சு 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 ரொம்ப ஏங்கி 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 தான் அவர்கள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அவர்களால் அடைய முடியும். இதே நீங்க இருபத்தி ஆறாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு மாதிரி ஏர்லயே மிதப்பீங்க, கனவுகளால் சஞ்சரிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. என் லெவலுக்கு நான்லாம் எங்க இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, இங்க வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு இருப்பீங்க. எல்லார விட நான் தான் பெஸ்ட்ன்ற மாதிரி உங்களுக்குள்ள உங்க தாட் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க பண்ணலங்க, சனி பண்றாரு. சனிக்கு எப்பயுமே இருவேறு குணங்கள். ஒவ்வொரு காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க. இயல்பா வந்து எட்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேதி நீங்க அப்படியே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இல்ல லக்னம், லக்னாதிபதி சந்திரன் போய் இந்த இடத்துல அமர்ந்த தன்மையாக இருக்கும். இல்லாட்டி நீங்க மகரம் அல்லாது கும்பம் அப்படின்ற வீடுகளில் இருந்திருப்பீர்கள். இந்த மகரத்துல இருக்கக்கூடிய இந்த உத்திரட்டாதி, அதாவது இந்த உத்திராடம், அதே மாதிரி கிருத்திகை, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்திரம், இந்த மூன்று காம்பினேஷன்லயும் அமையக்கூடிய ஆட்களாகவும் இருப்பீர்கள். இப்படி இருந்தீங்கன்னா தான் நீங்க எட்டாம் தேதி பிறப்பீங்க. இல்லாட்டி நீங்க எட்டாம் தேதி பிறக்கிறதுக்கான வாய்ப்புன்றது வேற கிரகம் தான் தீர்மானப்படுது. சனி முழுக்க முழுக்க உங்களை இயக்கணும் என்றால் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது தான் நீங்க எட்டாம் தேதி பிறப்பீங்க. இந்த மாதிரி பிறக்கக்கூடிய எட்டாம் தேதி இருக்கக்கூடிய அமைப்புடையவர்கள் பெரும்பாலும் யோகக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதான் சொல்லிட்டேனே, ரொம்ப ஹார்ட் இருக்கு. சனி அப்படின்னாலே வந்து நீங்க ஒரு அஞ்சு விஷயத்தை டெஃபினேஷன் போட்டுடலாம். ஒன்னு ஆயுள் காரகன், ஒன்னு கர்மா காரகன், ஒன்னு தொழில்காரகன், ஒன்னு நீதி நேர்மைக்கான காவலன். யார் என்ன பண்ணாலும் வந்து அவங்க தப்புனா தப்பு, ரைட்டுன்னு நான் போகணும், மூஞ்சிக்கு நேரா பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க எட்டாம் தேதிக்காரங்க. அவங்கள வந்து காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. அதனாலதான் தனி வந்து துலாம்ல உச்சமடைஞ்சு கண்ணை கட்டியிருக்காராம். ஏன்னா நீ சரி நீ தப்பு நான் தப்புன்னுலாம் தெரிஞ்சு ஒருத்தவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கவே கூடாது, கொடுத்தா சரியா இருக்காது. அப்ப எல்லாருக்கும் ஒரே சமநீதி வேணும்னா நான் கண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்லி சனி வந்து கண்ணை கட்டிட்டு நிக்கிறதா ஒரு புராண கதையெல்லாம் சொல்லுவார்கள். அப்படியா? நீதி தவறாமை, நேர்மை தவறாமை, வாக்கு தவறாமை எல்லாமே எட்டாம் தேதி. எட்டாம் தேதி மட்டும் உங்களுக்கு நல்ல விதமா இயங்கிட்டு இருக்கு. எட்டாம் எண் உங்களுக்கு நல்ல விதமா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க நீதி தவற மாட்டீங்க, நேர்மை தவற மாட்டீங்க, கரெக்டான கொடுத்த வாக்கு கொடுத்த மாதிரி காப்பாத்துவீங்க, ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில் செய்வீங்க. அப்படி உச்சாணி கொம்புல இருப்பீங்க. நிறைய வந்து உங்களுடைய உழைப்பால் மட்டுமே நீங்க உயர முடியும் என்கிற நம்பிக்கையோடு சிந்தனையோடு இருப்பீர்கள். அப்படியே உல்டா புல்டா லேகியமா அப்படியே எட்டாம் எண் எங்கேயாவது கொஞ்சம் சர்க்கிளை கொண்டு வந்து விட்டுச்சுன்னா குறுக்கு வழியில எப்படி சம்பாதிக்கிறது, அடுத்தவனை எப்படி ஆட்டையை போடுறது, அடுத்தவங்களோட எப்படி வந்து பேசுறது, யாரை பார்த்தாலும் பொறாமப்படுறது, கொஞ்சோண்டு போட்டி போடுறது, கொஞ்சோண்டு வந்து ஐயோ என்னால இப்படி இருக்க முடியலன்னு சொல்லிட்டு பொறாமையா, பொறாமன்னு வேண்டாம், ஒரு ஏக்கம்னு சொல்லிக்கலாமா? பொறாமன்னா என்ன, ஏக்கத்தோட வெளிப்பாடு தானே பொறாமை. ஆனா கொஞ்சம் அடுத்தவங்களை பத்தி ஏக்கப்படுறது, கொஞ்சம் வந்து தேவையில்லாம வந்து நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரியோன்ற மாதிரி கழிவிறக்கிறதுக்குள் தானே போய் கொள்ளுவது, ஒரு மாதிரி வந்து மந்தமாவே இருக்கிறது, ஸ்பீடாவே ஒரு வேலை செய்ய முடியாத தன்மையில இருக்கிறது, இது எல்லாமே வந்து வர்றதுக்கான காரணிகள் அமைந்து விடுகிறது. ஒரு பக்கம் பயங்கரமா ஸ்பீட் எடுத்து ஓடுவீங்க, ஒரு பக்கம் ஸ்பீடாவே உட்கார மாட்டீங்க. நான் சொன்ன மாதிரி எப்போ உங்களுக்கு வேணுமோ அப்போ ஸ்பீட் எடுப்பீங்க, எப்போ அடுத்தவர்களுக்கு வேணுமோ அப்போ அப்படியே அடங்கி அமைதியாக உட்கார்ந்து கொள்வீர்கள். இதுதான் இந்த எட்டாம் எண்ணுடைய சாதாரணமான பேசிக் குண இயல்பு. நீங்க ஆமா தப்பு அதெல்லாம் இல்லை. இதுதான் இந்த கிரகம் வந்து இப்படிதான் இயக்குகிறது உங்களை. ஆனா பயங்கரமான ஹார்ட் ஒர்க் இருக்கிற இந்த ஒன்பது எண்ணில பிறந்தவங்களை தாண்டியும் இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் ரொம்ப யூனிக்குங்க. ரொம்ப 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 வந்து அதாவது இயல்பா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மகரத்திலையும் கும்பத்தையும் படுத்தா மறுபிறவி கிடையாது அப்படின்னு. ஏன்னா அவங்க கர்மாவை கழிக்க தான் இந்த இதுல பிறந்திருக்காங்க அப்படின்னு. அப்ப இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் வீட்டு அதிபதியான சனி தான் வந்து எட்டாம் எண்ணுக்கும் அதிபதியாகவே வருகிறார் அப்படின்ற போது கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த தன்மை அப்படியே தன்னகத்தே தன்வயப்படுத்தப்பட்டு விடும். ரொம்ப வந்து பேசுனீங்க அப்படின்னா உசிரியே கொடுப்பாங்க. ஆனா அவங்களுக்கு உண்மையா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய நச்சு பிடிச்ச வேலை. என்னன்னா எட்டாம் எண்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து சாட்டிஸ்பேக்ஷனே அடைய மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிருப்பாங்களா, நிறைய ஏமாந்து போயிருப்பாங்களா, அதனால யாரையுமே அவங்களுக்கு நம்பணுன்ற தன்மையே வரவே வராது. எப்ப பார்த்தாலும் டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் டெஸ்ட் வைப்பாங்க. கடைசியில ஆனா ஒரு டெஸ்ட் வச்சு ஒருத்தவங்க உண்மையாக நம்பி விட்டார்களே, ஆனால் இந்த எட்டாம் எண்காரர்கள் உயிரை கொடுத்தாவது அவர்களை காப்பாற்றுவார்கள். அவங்க கெட்டவங்களா இருந்தாலுமே அவங்க பக்கத்துல போய் நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஞானியாக இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் தான். நிறைய வண்டி வாகனம், நிறைய ஆயில சின்ன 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 ஹெல்த் ரீதியான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுல போனாலும் ஒரு முட்டுக்கட்டை, எதுல போனாலும் ஒரு தடை, எதுல போனாலும் ஒரு தாமதம். எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை இந்த மாதிரிலாம் அமையுதுன்ற மாதிரியாக தேவையில்லாம உள்ளுக்குள்ளே வந்து புழங்கி கொள்ளுதல், இதெல்லாமே வந்து எட்டாம் எண்காரர்களுக்கு இயல்பாகவே அமைக்கப்பெற்ற ஒரு விதியாக இருக்குது. நான் ஏழுக்கு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆஹ் ஒவ்வொன்றும் அப்படியே போகும்போது போகும்போது இதெல்லாமே இது இது வெறும் இது உடம்பு, இது சும்மா வாய், அவ்வளவுதான். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் வேற, அவனுடைய இயக்கம் வேற, அவனுடைய ஒடுக்கம் வேற. அதை உணருதல் அப்படின்றதே வந்து முக்தி நிலையை தரும். அப்போ உணர்வதற்கான ஒரு காரணியாக அமைவது இந்த எட்டாம் எண். இந்த எட்டாம் எண் இருக்கலாம் அஷ்டமா சித்திகள்னு சித்தர்கள் அந்த அஷ்டமா சித்தியை அடைஞ்சாங்க. எட்டுன்ற எண் இல்லாம எதுவுமே இல்லை. நீங்க அகிலத்தை ஆள வேண்டுமானால் எட்டு வேணும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அப்ப அஷ்டமா சித்தி தானே, ஏன் ஏழு சித்தி நாலு சித்தின்னு சொல்லியிருக்கலாம். இந்த அஷ்டமா சித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எட்டு வகையான சித்திகளையும் ஒருவனுக்கு இயல்பாகவே உள்ளுக்குள் வைத்திருக்கக்கூடிய அமைப்போட பறக்கிறவங்க யாரு அப்படின்னா இந்த எட்டாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் கண்டிப்பாக இருப்பார்கள். திடீர்னு பார்த்தா லக்கா கொட்டும், திடீர்னு பார்த்தா அன்லக்கியா அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு மாதிரியான என்ன எப்போ நடக்கும்னு அவங்க லைஃப்பை வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாது. எட்டாம் எண்காரவங்கள்ட்ட போய் நான் இல்லைங்க, எந்த நான்லாம் சும்மா சாதாரணம், நீங்க எந்த நியூமராலஜிஸ்ட்டை போய் எடுத்து பாருங்களேன், எட்டாம் எண் வந்து லைஃப்பை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு மினிமம் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது விழுக்காடு தான் முடியும். ஏன்னா முடியாது. கடவுளின் குழந்தைகள் நீங்கள், நீங்க வந்து சாதாரணமான ஆட்கள்லாம் கிடையாது. டைரக்டா கடவுளோட பேசக்கூடியவங்க, காவல் தெய்வங்களுடைய கட்டுக்குள் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் எட்டாம் நண்பர். நிறைய இந்த முனீஸ்வரனுடைய, நிறைய இந்த பைரவருடைய, ஆஹ் நிறைய வந்து காவல் தெய்வங்களுடைய அமைப்புலதான் அவங்க ஏதாவது ஒரு வீடே பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்குங்க. அவங்க வீடே வந்து ஏதோ ஒரு அவங்க இல்ல அவங்க இருக்கிற இடம், அவங்க தங்கி படிக்கிற இடம் எப்படி இருந்தாலும் இந்த காவல் தெய்வங்களுடைய கோட்டைக்குள் இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது. அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அவங்க அமைப்பே அப்படிதான் இருக்கும். நிறைய வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் நேர்த்திக்கடன் செய்யறவங்க, தெய்வத்தின் மீதான ஒரு நம்பிக்கை வைத்தவர்கள் எல்லாமே எட்டாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். நிறைய பொருள் சேர்க்கை நடக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சூட்சமா சொல்லித்தரேன். உங்களுக்கு தொழில் ஜெயிக்க வேண்டுமானால் எட்டு என்ற எண்ணை நீங்கள் இயக்கினால்தான் உங்களுக்கு தொழில் ஜெயிக்கும். நிறைய பேரோட ஃபோன் நம்பர் எடுத்து பாருங்களேன், எட்டுல வச்சிருப்பாங்க. எட்டுல வச்சிருக்கவங்க ஃபோன் நம்பர் எல்லாம் ஜெயிக்கும்னு சொல்லி நியூமராலஜில சொல்லுவாங்க. அப்ப எட்டாம் எண் என்பது ஜெயிப்பதற்கான எண். ஆனால் அதை நாம் எப்படி இயக்குகிறோம் என்பதை பொறுத்து அந்த எட்டாம் எண் ஜெயிக்கக்கூடிய எண்ணா இல்ல வீழக்கூடிய எண்ணா அப்படின்றது தீர்மானம் செய்யப்படுகிறது. இந்த எட்டாம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்காரர்கள் இயல்பாகவே எப்படி உங்களை வந்து வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் பணத்துல கொளித்து சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையில் இருப்பார்கள். ஒரு பக்கம் பணமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான அங்காய்ப்படையவர்களாகவும் இருப்பார்கள். ஸோ பணம் மட்டும் அவங்க கையில கிடைச்சதுன்னா இரக்க சுபாவம் அப்படின்னு சொல்றது எல்லாமே எட்டு தாங்க. ஐயோ பாவம், தெருனா ஏதாவது அடிபட்டுச்சுன்னா உடனே ஓடி போய் அதுக்கு ஃபீட் பண்ற ஆட்கள் எல்லாமே இந்த எட்டாம் தேதியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஏன்னா நான் எதுக்கு சொல்றேன்னா, அது ஏதோ ஒரு நாய் தான், வீட்டு நாய் கூட கிடையாது, ஏதோ ஒண்ணு. ஆனா அதுக்கு கூட இறக்க கணங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொல்ற மாதிரி எல்லாவற்றுக்கும் வாடக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். ஒருவேளை அவங்ககிட்ட நிறைய காசு பணம்லாம் இருந்துச்சுன்னா தள்ளி அள்ளி கொடுப்பாங்க. எட்டாம் தேதியில பிறந்தவங்களை வந்து நீங்க அழகா வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். அவங்க கையில காசு இருந்துச்சுன்னா போதும், அவங்களுக்கு வந்து அப்படியே என்னமோ உலகத்திலேயே அப்படியே நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அன்னைக்கே தீர்த்துருவாங்க. ஆனா அதை சேர்த்து வச்சுப்பாங்களா அப்படின்னா அது வந்து கொஸ்டின் மார்க் தான். அவங்களுக்கு எல்லாமே என்ன சொல்றது, உடனே உடனே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிடணும், கிடைச்சிட்டா போதும், அவ்வளவுதான் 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 அப்படின்ற மாதிரியே அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்களே தவிர சேர்த்து வைக்கணும் நிறைய வந்து காசு அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க. அதாவது கன்னிங் அப்படின்ற விஷயம் எது தீர்மானம் செய்யுது, நான் திரும்பவும் சொல்றேன், ஒருத்தவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க அடுத்தவங்களை பத்தி எதையுமே யோசிக்க மாட்டாங்க. கிடைக்கலன்ற போதுதான் ஏக்கம் வரும். அப்ப கிடைச்சிருச்சுன்றவங்க அதை தாண்டியே வேற அடுத்த நிலைக்கு போயிடுவாங்க. கிடைக்கலன்றவங்க அதை ஈர்ப்பதற்கான வழியெல்லாம் மேற்கொள்வார்கள். எட்டாம் எண்காரர்கள் இந்த ஈர்ப்பதற்கான வழியை மேற்கொள்ளக்கூடிய ஆட்களாகவே கருதப்படுகிறார்கள். நிறைய வந்து பிரபஞ்சத்துடைய தன்மை அவர்களுக்கு மட்டும் இயங்கும். இன்னும் ஒண்ணு சொல்லட்டுமா, அந்த வாராகி வழிபாடு, இந்த பைரவர் வழிபாடு, இந்த காவல் தெய்வங்கள் வழிபாடு, பத்ரகாளி வழிபாடு, உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு கொண்டவர்கள் எல்லாமே அவர்களுடைய ஆசி வாங்கினவங்க எல்லாமே இந்த எட்டாம் தேதியில் தான் பிறப்பார்கள். எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தவர்களாகத்தான் இருக்கும். உங்க வண்டி எண்ணையும் நீங்க எட்டா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு லக்க கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எப்பயுமே காலையில எழுந்திரிச்சோடனே இந்த எட்டுன்ற இன்ஃபினிட்டிவ் சிம்பிளை போடுங்க. இது மட்டும் தாங்க, நீங்க எந்த நம்பர் வேணா எடுத்து பாருங்களேன், இந்த எட்டாம் மட்டும் தான் முழுமை பெற்ற எண்ணா இருக்கும். ஏன்னா இதற்கு மேல் உங்களுக்கு பிறவி இல்லை. இந்த பிறவியில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான துயரங்களையும் துன்பங்களையும் கடந்து கை தேறுவதற்காக மட்டும்தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்க. இந்த உண்மை இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க எதை பத்தி நீங்க கவலைப்பட, ஐயோ காசுலையும் கவலைப்பட வேணாம், ஐயோ பணம்லையும் கவலைப்பட வேணாம், ஐயோ இந்த இவங்க மதிக்கலையும் கவலைப்பட வேணாம், எனக்கு பிள்ளைலையும் கவலைப்பட வேணாம், எனக்கு பேரன் இல்லையும் எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். ஏன்னா நீங்க முழுமை பெறுவதற்காக வந்திருக்கிறீர்கள். போக வேண்டிய வேலை முழுமை பெற்று போறது மட்டும்தான். போகும்போது பெட்டியில எதுவுமே இல்லாம இருந்தாதான் அவன் வந்து அக்கௌண்ட்ல போடுவான். போகும்போதே நிறைய எடுத்துட்டு போனோம்னா திரும்ப அமுச்சு விட்டுருவான். அதனால பெட்டியை காலி பண்றதுக்கான வழியெல்லாம் இங்கேயே பண்ணி உங்களை அமுச்சு விட்டாதானே உண்டு. அதனால அந்த வேலைகள் எல்லாமே தான் உங்களுக்கு வாழ்வியல் செய்து கொண்டிருக்கிறது என்ற சூட்சமத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். சோ எட்டாம் எண் என்பது திடீர் அதிர்ஷ்டத்திற்கான எண். எட்டாம் எண் என்பது பொருள் சேர்க்கைக்கான எண். எட்டாம் இடம் என்பது பொருள் வயப்படுதலுக்கான எண். எட்டாம் எண் என்பது புதையலுக்கான எண். எட்டாம் எண் என்பது வாழ்வின் சூட்சமத்தை புரிந்து வளமான வாழ்க்கையை நோக்கி நகரக்கூடிய எண். ஸோ அதை அழகா இயக்குங்க. உங்களை அடிக்கடி நீங்க எட்டாம் எண்ணில் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து எட்டுன்ற சிம்பிளை போட்டு வச்சுக்கோங்க. எப்பயுமே இப்படி வரக்கூடிய இன்ஃபினிட்டிவ் சிம்பிளை போடுங்க. இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் பார்க்க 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 உங்களுக்கு மிகச்சரியான ஒரு யோகம் அப்படின்றது உங்களுக்கு இயல்பாகவே வர ஆரம்பிச்சிடும். எல்லாரோடையும் ஒத்து போகக்கூடிய இந்த நிறைய வந்து எட்டாம் எண் சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சமூக சேவை செய்பவர்களாக இருப்பார். ஸோ நிறைய நீங்க சமூக சேவை பண்ணுங்க. இயலாதவர்களுக்கு கொடுக்க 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 எட்டாம் எண் உங்களுக்கு அழகாக இயங்கி அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பொருள் அப்படின்றது, மிகப்பெரிய பணம் அப்படின்றது உங்களை நோக்கி வர செய்யும். உருவ கேலி மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க பண்ணவே கூடாத விஷயம் என்னன்னா, எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களை பார்த்து உருவகி, அதாவது அங்கஹீனம் பண்ணாதீங்க, உருவகேலி பண்ணாதீங்க. அதை நீங்க பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு கர்மாவை நீங்கள் விரைவில் சம்பாதித்துக் கொள்வீர்கள். இது வந்து நான் கண்டிப்பா சொல்ல, அட்வைஸா சொல்ல, ஏதாவது சொல்ல, சாதாரணமா சொல்றேன், ஒரு சகோதரியா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்தில் நீங்கள் கர்மா கழிப்பதற்காக பிறந்திருக்கிறீர்கள். நீங்களா மேற்கொண்டு உங்களுடைய கர்மாவை ஏற்றிக்கொள்ள வேண்டாம். உருவ அஹ், இது மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பாக அமையும். ஓகே, நீங்க என்ன மாதிரியான கலர் பயன்படுத்தலாம்? நீல கலர் பயன்படுத்துங்க. கருப்பு சனி இல்ல இல்ல நீலம் தாங்க சனி. நீலத்திருமேனியிலே நினைவா நின்றே அருள்வாய் அப்படின்னு வாழைக்குமரி வருவாய் மலர்வாய் லலிதா சொல்லுவாங்க. லலிதா அம்பிகையை நீல கலர்ல அப்படியே காட்சி கொடுத்தாலாம் அகத்தியர். ஸோ நீல கலர் அப்படின்னு சொல்ற கலர் தான் வந்து சனியுடைய கலர். எட்டாம் எண் கலர்கள் நிறைய நீல கலர் யூஸ் பண்ணி நீலக்கல் மோதிரம் போடுறது, அது உங்களோட சௌரியம், போடுறதும் போடாதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இருந்தாலும் நீல கலரை பயன்படுத்துதல், நிறைய ஸ்கை ப்ளூ கலர் பயன்படுத்துங்க, நிறைய டார்க் நீலம், இந்த மாதிரி இந்த என்ன சொல்றது, இந்த பெப்சி ப்ளூ கலர்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரியான கலரை பயன்படுத்துதல், முடிஞ்சா காக்கைக்கு சாதம் வைத்தல், எள்ளு கலந்து ஒரு விளக்கு போடுதல், இந்த மாதிரி நிறைய நல்லெண்ணெய் உங்க உங்களோட சாப்பாட்டுல சேர்த்துக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யும் போது உங்களுடைய வாழ்வே என்பது மிகச்சிறந்த முறையில் நகர்வதை நீங்களே கண்கூடாக உணர்வீர்கள். வரக்கூடிய நாள்ல எல்லாமே இன்னும் இந்த எட்டாம் எண் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும், ஒவ்வொரு எண்ணுக்கும் தனிப்பட்ட முறையில் என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கும், எந்த நபர்களோடு சேரலாம், என்ன மாதிரியான நிறங்களை பயன்படுத்தலாம், என்ன மாதிரியான உணவு முறை உட்படுத்தலாம், எந்த கோவிலுக்கு போகலான்ற மாதிரி நிறைய விஷயத்த சொல்ல நான் காத்திருக்கேன். இணைந்திருங்கள் திருவருள் டிவியோடு. நன்றி, வணக்கம்.